விரைவில் வெளியேறவுள்ள அமெரிக்க அதிபர் ஜோ biden உலக நாடுகளிடையே பதற்றத்தை உருவாக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். தேர்தல் தோல்வி தாங்க முடியாமல் Ukraine ஐ உசுப்பிவிட்டு அணு ஆயுத போரை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்பின் ஆதரவாளர்கள் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மீதும் குற்றச்சாட்டுகளை ஏற்படுத்தி வருகிறார். மேலும் ஜோ biden மிகவும் ஆத்திரமூட்டக்கூடிய எதையும் கணக்கில் கொள்ளாத முடிவுகளை எடுத்து வருகிறார். இது உலக பேரழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தும். நாடாளுமன்றம் வருகிற நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கூட இருக்கும் நிலையில் இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானி சூரிய ஒளி மின்சாரம் தொடர்பான திட்டங்களை அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து பெற்றதாகவும் அந்த திட்டங்களுக்காக அமெரிக்காவில் முதலீடுகளை திரட்டியதாகவும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு ஆதரவாக rahulgandhi குரல் கொடுத்து வருகிறார். ஏற்கனவே அமெரிக்காவைச் சேர்ந்த hindenberg என்ற பொருளாதார ஆய்வு நிறுவனம் அதானி குழுமம் மீது முறைகேட்டு புகார்களை கூறியது. ஆனால் அது அப்பட்டமான பொய் என அதானி நிறுவனம் தோலுரித்து காட்டியது. இந்த நிலையில் அதானி குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் திடுக்கிடும் காரணங்கள் உள்ளதாக russia வின் ஸ்புட்னிக் செய்தி நிறுவனம் செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அமெரிக்காவின் முடிவுகளை ஏற்காமல் சுதந்திரமான கொள்கை முடிவுகளை எடுக்கும் இந்தியாவை வழிக்கு கொண்டு வருவதற்காக அந்நாட்டு அரசு அதிகாரிகள் செய்துள்ள திட்டமிட்ட சதி இது என்று ஸ்புட்னிக் தெரிவித்திருக்கிறது. கௌதம் அதானி ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் பல்வேறு மிகப்பெரிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். உலகின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவர். அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் இந்திய அரசு வழிக்கு வந்துவிடும் என்ற எண்ணத்தில் இத்தகைய நடவடிக்கையை அமெரிக்கா ஆட்சியில் இருக்கும் ஜனநாயக கட்சி அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். சமீபத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் trump வெற்றி பெற்றார். அவரது வெற்றிக்கு கௌதம் அதானி எக்ஸ் தளத்தில் வெளிப்படையாக வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதுவும் அமெரிக்க ஆளும் கட்சிக்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தியது. அதற்கு பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் ஸ்புட்னிக் செய்தி தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அளவில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிப்பதை தடுக்கவும் உலக அரங்கில் வலிமையான போட்டிக்குரலாக இந்தியா ஒலிப்பதை முடிவுகட்டவும் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி மீது குற்றச்சாட்டு எழுப்பி இந்திய பங்குச்சந்தையை சரியச் செய்வது, அதன் மூலம் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் எல்ஐசி ஆகிய நிறுவனங்களை சீர்குலைப்பது அமெரிக்க சதித்திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் என்றும் ஸ்புட்னிக் தன்னுடைய செய்தியில் தெரிவித்திருக்கிறது. இதனால் உலக அரங்கில் அமெரிக்காவின் முகத்திரை கிழிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாளில் இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்ய ஊடகம் வெளியிட்டிருக்கும் செய்தி rahulgandhiக்கு பேரிடியை இறக்கியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.